நாம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துல AI ஒரு புதுவிதமான கோடீஸ்வரர் வர்க்கத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது கோடிங் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இல்ல, இது ஒரு முற்றிலும் புதிய சிந்தனை முறைய கத்துக்கிட்டவங்களுக்கு.
இந்த ஒரு வரியில தான் நாம இன்னைக்கு பார்க்க போற எல்லா விஷயத்தோட மொத்த சாராம்சமும் இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கணும்னா நேர்கோட்ல யோசிக்கிறத விட்டுட்டு தன்னைத்தானே வலுப்படுத்திக்கிற சுழற்சிகளை, அதாவது லூப்ஸ உருவாக்கணும். அது என்ன லூப்ஸ்? வாங்க பார்க்கலாம்.
ஸ்கிரீன்ல பாருங்க, இடது பக்கம் இருக்கிறது பழைய வழி, ஒரு வேலையை முடிச்சிட்டு அடுத்த வேலைக்கு போறது, ரொம்ப மெதுவான படிப்படியான வளர்ச்சி. ஆனா வலது பக்கம் பாருங்க, அதுதான் புதிய வழி. இங்க ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கிற பின்னோட்ட சுழற்சிகள் ஒரு புயல் மாதிரி வேகமா உங்கள மேல கொண்டு போகும். இது படிப்படியா முன்னேறதில்ல, அதிவேகமா வளர்றது.
சரி, இப்போ இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம மனநிலையில ஒரு பெரிய மாற்றம் தேவை. அதுதான் இந்த சுழற்சிகளை பத்தி சரியா புரிஞ்சுக்கிறது.
முதல் சுழற்சி சமநிலை சுழற்சி. ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு முதலீட்டு வங்கியாளர் ஏஐனால வேலையை இழந்துட்டாரு. ஆனா அவருக்கு ஒரு சூப்பர் பவர் இருந்துச்சு. அதுதான் ஒரு தொழில ஆழமா ஆய்வு செய்யற திறமை. அத வச்சு சரியான வாடிக்கையாளர்கள் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் நிறுவனத்தை வாங்கி அதுல ஏஐய புகுத்தி அந்த நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாரு. இங்க பாருங்க, வாடிக்கையாளரோட பிரச்சனை ஒரு பக்கம், இவரோட தனித்துவமான திறமை இன்னொரு பக்கம். இது ரெண்டும் சரியான சமநிலையில சந்திச்சதுதான் இவரோட வெற்றிக்கு காரணம்.
இப்போ இரண்டாவது சுழற்சிக்கு வருவோம். கர்சர்னு ஒரு AI கோடிங் தளம் இருக்கு. வெறும் பதினெட்டு மாசத்துல நூறு மில்லியன் டாலர் வருமானம். எப்படின்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். தினமும் புது புது அம்சங்களை அறிமுகப்படுத்தினாங்க. பழைய காலத்துல இது தற்கொலைக்கு சமம்னு சொல்வாங்க. ஆனா இன்னைக்கு எவ்ளோ வேகமா ஒரு விஷயத்த அறிமுகப்படுத்தி அதிலிருந்து கத்துக்கிட்டு உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிறீங்களோ அவ்ளோ வேகமா ஜெயிக்கலாம். அதுதான் ஃபார்முலா.
மூன்றாவது சுழற்சி. இதோட சக்திய புரிஞ்சுக்க நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். ஒரே ஐடியாவை வச்சுக்கிட்டு ரெண்டு கம்பெனி வருது. ஒன்னு மட்டும் எப்படி ஜெயிக்குது, இன்னொன்னு எப்படி படுதோல்வி அடையுது? வாங்க, அதுக்கான விடைய பார்க்கலாம். பாருங்க, யூடியூப் ஏன் இவ்ளோ பெரிய வெற்றி அடைஞ்சது? ஏன்னா நம்ம பாக்குற ஒவ்வொரு வீடியோ, செய்யற ஒவ்வொரு கிளிக்ல இருந்தும் அதோட AI கத்துக்கிட்டே இருக்கு. ஆனா ஒரு பில்லியன் டாலர் முதலீட்டோட வந்த குவிபி பயனர்கள் என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்காம அவங்க கிட்ட இருந்த ஐடியாவை மட்டுமே புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. முடிவு படுதோல்வி. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க பயனர்களோட செயல்பாடுகள் தான் உங்களுக்கான உண்மையான வழிகாட்டி.
மனநிலை சுழற்சிகள்ல இதுதான் கடைசி. அதாவது வேலைய மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒதுங்கி நின்னா வெற்றி கிடைக்காது. ஒரு நிறுவனர் ஒவ்வொரு சின்ன விஷயத்திலயும் முழு ஈடுபாட்டோட ஒரு வெறியோட இருக்கிறது தான் அந்த நிறுவனத்தோட உண்மையான சொத்து. அந்த விடாமுயற்சி தான் எந்த புயல் அடிச்சாலும் தாங்கி நிக்கிற அசைக்க முடியாத அடித்தளம்.
சரி, இது வரைக்கும் நாம மனநிலைய பத்தி பார்த்தோம். இப்போ நமக்கு தேவையான நடைமுறை திறன்களுக்கு வருவோம். AI கூட பேசுறது ஒரு கலை மாதிரி. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, அதை யார் வேணும்னாலும் கத்துக்க முடியும்.
ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இப்போ நான் யானை வரும் பின்னே அப்படின்னு சொன்னா உங்க மூளை உடனே மணியோசை வரும் முன்னேன்னு அந்த வரிய முடிக்கும் இல்லையா? ஏஐயும் கிட்டத்தட்ட அப்படிதான் வேலை செய்யுது. அது வார்த்தைகளை புரிஞ்சுக்கல, அடுத்த வார்த்தை என்னவா இருக்கலான்னு நிகழ்தகவு அடிப்படையில கணிக்குது. அதனாலதான் நாம தெளிவான உள்ளீடுகளை கொடுத்தா மட்டும்தான் நமக்கு தெளிவான வெளியீடுகள் கிடைக்கும். ஏஐ கிட்ட இருந்து சிறப்பான பதில்களை பெற இந்த ஏஐ கட்டமைப்பு பயன்படுத்தலாம். இது ரொம்ப சிம்பிள். ஏனா ஆக்டர், அதாவது ஏஐ எந்த பாத்திரத்துல நடிக்கணும்னு சொல்றது. ஐனா இன்புட், அதாவது தேவையான எல்லா தகவல்களையும் அதுக்கு கொடுக்கறது. எம்னா மிஷன், அதாவது அது என்ன செய்யணும்னு ஒரு தெளிவான இலக்கு கொடுக்கறது. இந்த உதாரணத்தை பாருங்களேன். சும்மா என் ரெஸ்யூமேவை சரி செய்ன்னு சொல்றதுக்கும் ஏஐ கட்டமைப்பை பயன்படுத்தி நீ ஒரு சிறந்த ரெஸ்யூமே எடிட்டர்னு ஒரு பாத்திரத்தை கொடுத்து தேவையான ஃபைல்ஸை இன்புட்டா கொடுத்து ஒரு தெளிவான மிஷனையும் கொடுக்கறதுக்கும் வர பதில்கள்ல மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கும். கிட்டத்தட்ட பத்து மடங்கு சிறந்த பதில்கள் கிடைக்கும். ஓகே, ஒரு தடவை கட்டளை கொடுக்கறதோட நம்ம வேலை முடியல. ஏஐ கூட எப்படி ஒரு தொடர்ச்சியான பயனுள்ள உரையாடலை நடத்துறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு உரையாடலை இன்னும் ஆழமாக்க இந்த எம்ஏபி கட்டமைப்பை பயன்படுத்தலாம். மெமரினா நீங்க முன்னாடி பேசினது எல்லாம் நினைவுல வச்சுக்க சொல்றது. அசெட்ஸ்னா தேவையான ஃபைல்கள் அல்லது டேட்டாவை இணைக்கிறது. ப்ராம்ப்ட்னா உங்களுடைய தெளிவான கட்டளை. இந்த மூணும் சேரும்போது உங்க உரையாடலுக்கு ஒரு முழுமையான ஆழமான சூழல் கிடைக்கும். சில சமயம் ஏஐயோட பதில் நமக்கு திருப்தியா இருக்காது. அப்போ பிரச்சனை ஏஐல இல்ல, நம்ம சிந்தனையில தான். நம்ம கேள்விய இன்னும் எப்படி மேம்படுத்தலாம்னு பாக்குறதுக்கு இங்க மூணு வழிகள் இருக்கு. செயின் ஆஃப் தாட்ல படிப்படியா சிந்திக்க சொல்லலாம். வெரிஃபயர் பேட்டர்ன்ல அதுவே நம்ம கிட்ட சில கேள்விகளை கேட்டு தெளிவுபடுத்திக்க சொல்லலாம். ரீஃபைன்மெண்ட் பேட்டர்ன்ல நம்ம கேள்விய இன்னும் சிறப்பா மாத்தி கொடுக்க சொல்லலாம்.
கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஏஐ கொடுக்கிற பொதுவான பதில்களை எப்படி தனித்துவமான உங்களுக்கே உரிய நுண்ணறிவுகளா மாத்துறது? அதுக்கு தான் இந்த ஓஷன் கட்டமைப்பு. நீங்க எதிர்பார்க்கிற பதில் ஒரிஜினலா, கான்கிரீட்டா, சான்றுகளோட, உறுதியான நிலைப்பாட்டோட ஒரு கதை வடிவத்துல இருக்கணும்னு நீங்க ஏஐக்கு சொல்லலாம். இது உங்க பதிலுக்கு ஒரு ஆழத்தையும் ஒரு தனிப்பட்ட ரசனையும் கொடுக்கும்.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த மனநிலை சுழற்சிகளையும் திறன் கட்டமைப்புகளையும் இப்போ ஒரே ஒரு சக்தி வாய்ந்த யோசனையில இணைக்க போறோம்.
இந்த உருவகம் ரொம்ப ஆழமானது. நீங்க உருவாக்குற ஒவ்வொரு முயற்சியும் அதுல ஏற்படுற சின்ன சின்ன பின்னடைவுகளும் கூட எதிர்கால வளர்ச்சிக்கான ஞானத்தை உருவாக்குது. ஒரு இலை மரத்திலிருந்து விழும்போது அது தோல்வி அடையல, அது அந்த மண்ணுக்கு உரமா மாறுது. அதே மாதிரி உங்க ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குது.
இந்த விளக்கத்தோட இறுதியில ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியோட முடிக்கலாம். இங்க இலக்கு பணம் சம்பாதிக்கிறது மட்டுமல்ல, தனிப்பட்ட வளர்ச்சியும் ஞானத்தையும் அடையிறது தான். நீங்க இந்த சுழற்சிகளை பயன்படுத்தும்போது நீங்க யாரா உருவாகுறீங்க? அதை யோசிச்சு பாருங்க. அதுதான் உண்மையான செல்வம்.